பொறுமையாகவும் அன்பாகவும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் இந்த ராசிக்காரங்க. வீட்டுக்கு செல்ல பிள்ளையாக தான் வளர்ந்துருப்பாங்க. வீட்டில் அம்மா அப்பா பயங்கரமாக இந்த ராசிக்காரங்களுக்கு செல்லம் கொடுப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நண்பர்கள் பழக மாட்டாங்க. குறிப்பிட்ட 2 நபரோ 3 நபர் கூடியவங்க கிட்ட தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அவங்க கூட எங்கேனாலும் பயணம் பண்ணுவாங்க. சில புது நண்பர்கள் கிடைத்தாலும் அவங்க கூடயும் பயணம் பண்ணுவாங்க. ஆனால் பழைய நண்பர்களை பதைச்சிட்டாங்கன்னா திரும்ப அவங்க கிட்ட போய் பேச மாட்டாங்க. வேலை வாய்ப்புக்கு போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிடிச்சிருந்தா வேலைக்கு போவாங்க, பிடிக்கலன்னா லீவ் போட்டுருவாங்க. இவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களாலும் சரி, சாதாரணமாக கொத்தனார் வேலை, சென்டிங் வேலை, இதே மாதிரி எல்லா வேலையும் பார்க்குறவங்களா யாராக இருந்தாலும் இந்த ராசிக்காரங்க அப்படி தான் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் நாட்டம் அதிகம் உள்ளவங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு அதிகமாக இருக்கும். இவங்க பெருமாளை அதிகமாக வணங்கிட்டு வருவாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மணமகனோ மணமகளோ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இவங்க இருக்காங்க இந்த ராசிக்காரங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இவங்க வந்து யார்கிட்டையும் கோவப்பட்டு எந்த விஷயத்தையும் பேச மாட்டாங்க. ரொம்ப பணிவாகவும் நிதானமாகவும் பேசுவாங்க. இவங்களுக்கு கோவம்னு வந்துருச்சுன்னா அவ்வளோதான். அந்த அளவுக்கு எதிர்த்தாப்புல இருக்க ஆள் யார் என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டாங்க. உடனே அடிச்சு போடுவாங்க. அந்த அளவுக்கு குணம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. ஆனால் ரொம்ப அன்பானவங்க. ஆனால் கோபத்துக்கும் இவங்கள மாதிரி வராது. அந்த அளவுக்கு கோவப்படுவாங்க. ஒரு விஷயம் வந்து கோபம் வந்துடுச்சுன்னா இவங்களை தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இவங்க இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்களுக்கு கோபம் வராது. அப்படி குணம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. ரொம்ப அன்பானவங்க. எந்த விஷயத்த பேசணுமோ அதுக்கு மட்டும் பேசுவாங்க. சில அதிகமாக இந்த ராசிக்காரங்க யார்கிட்டையுமே வந்து அனாவசியமாக பேச விரும்ப மாட்டாங்க. அவங்களுடைய ஃபஸ்ட்டு நம்பர்களை தவிர வேறு யார்கிட்டையும் பேசணுன்னா விரும்பவும் மாட்டாங்க. அப்படி குணம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டா சரி, யார்கிட்டையும் சொல்லாமல் இல்லாமல் கூட கிளம்பி போயிடுவாங்க. வீட்டில் உள்ளவங்ககிட்ட சில விஷயத்த சொல்லிட்டு போவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லாமே கிளம்பிடுவாங்க. போன பிறகு திடீர்னு ஃபோனை போட்டு, அதுவும் இவங்களுக்கு தோணுச்சுன்னா மட்டும்தான் ஃபோன் போட்டு நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், நான் நாளைக்கு வருவேன், நாளை கழிச்சு வருவேன் அப்படின்னு இந்த ராசிக்காரங்க சொல்லுவாங்க. போகும்போதே சொல்லிட்டு போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்லாமல் போயிடுவாங்க. அப்படி குணம் கொண்டவங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வீக்னஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னா இவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் முயற்சி எடுப்பாங்க. ஆனால் இவங்களே முயற்சி எடுக்கணும்னு நினச்சிட்டா அவ்வளோதான், அவங்க நினச்ச விஷயத்த சாதிச்சே தீர்வாங்க. அப்படி குணம் கொண்டவங்க. இவங்களுக்கு சாப்பாடு விஷயத்தில் சண்டை போடுற குணம் உண்டுன்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அதுவும் மனைவி என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அப்படியே அன்பாக வாங்கி சாப்பிட்டுக்கிடுவாங்க. எனக்கு இது தரலையே, அது தரலையே, அந்த குழம்பு வைக்கலையே, இப்படி சமையல் பண்ணலையே அப்படின்னு இவங்க கேட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. எதை கொடுத்தாலும் அன்பாக சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க கடையில், ஹோட்டல் இதே மாதிரி சாப்பிட போனாலும் பொறுமையாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க.
எந்த கடையிலையும் பார்த்தீங்கன்னா இவங்களை பார்க்குறதே அபூர்வமாக இருக்கும். தேவைக்கு பிடிச்ச கடையை தவிர எல்லா கடையிலையும் போய் சாப்பிட மாட்டாங்க. அப்படி குணம் கொண்டவங்க. இவங்க வாகனத்து மேலே ரொம்ப ஆசை உடையவங்களாக இருப்பாங்க. பைக்கு, காரு இதே மாதிரி பிடிச்ச விஷயத்துக்கு பணம் எவ்வளோ நாளும் செலவழிப்பாங்க. அதே மாதிரி இவங்க பிடிச்ச விஷயத்த வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு போராட்டம் பண்ணி தான் அந்த பொருளே வாங்கியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த பொருள் கிடைக்கலையா அப்படின்னு நினச்சி ரொம்ப மனசை வந்து சங்கலப்படுத்துவாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. துளி கூட இவங்களுக்கு வந்து கவலைனா என்னன்னே தெரியாத ராசிக்காரங்க தான் இவங்க. அந்த அளவுக்கு இவங்க பொறுமையாக சில விஷயத்தை டீல் பண்ணியே கொண்டு போயிடுவாங்க. யாருக்கிட்டேயும் எந்த எதிர்பார்ப்பையும் விரும்ப மாட்டாங்க. கிடைச்சதை வச்சு வாழணும் விரும்பக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீன் எப்படி எல்லா விஷயத்திலும் நழுவி போதோ அதே மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வந்துடுச்சுன்னா அந்த இடத்துலேருந்து நழுவி போயிடுவாங்க. அப்படி குணம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்துடுச்சுன்னா அந்த விஷயத்த வந்து சுலபமாக முடிச்சுக்கிடுவோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுலபமாக முடிக்க மாட்டாங்க. அந்த பிரச்சனையை அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்துக்கு வந்து ஜாமீன் போட வைக்க அப்படி குணம் கொண்டவங்க இவங்க கிடையாது. ரொம்ப அன்பானவங்க. ஆனால் யாருக்கும் உதவினா தேவைக்கு மட்டும்தான் செய்வாங்க. நிறைய உதவி இவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. இவங்ககிட்ட தேவைக்கு மட்டும்தான் வாங்கிக்கிட முடியும். இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடிச்சிடுச்சு அப்படின்னா அதுக்கு எவ்வளோ பணம்னாலும் செலவழிப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக விநாயகரை வணங்கிட்டு வருவாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு 20 நாளில் சில பிரச்சனைகள் இருக்குது. அது சில விஷயங்களில் மாறிடும். இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இப்போ ஒரு பொருள் மேலே ஆசை வச்சுருக்காங்க, அது கிடைக்கல அப்படின்னா ஒரு 20 நாள் கழித்த பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் மாறி எல்லா பொருளுமே இவங்க ஆசைப்பட்ட அனைத்துமே கிடைக்க போகுது. அதுக்கு ஒரு 3 நாள் தொடர்ச்சியாக வந்து விநாயகரை வணங்கிட்டு வந்தால் இவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இவங்க ஏற்கனவே விநாயகர் மேலே அன்பு கொண்டவங்க தான். இவங்க முருகர், பெருமாள், விநாயகர் 3 தெய்வத்தையுமே வணங்கிட்டு வரக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விஷயம் கிடச்சிருச்சுன்னா உடனே கிளம்பிடுவாங்க. இவங்க சில இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் அமைதியாகவும் கொஞ்சம் காலல் சூழலை கொஞ்சம் லேட் பண்ணி போனால் அந்த விஷயம் அவங்களுக்கு கிடைக்கும். அவசரப்பட்டு போகிற இடத்துல சில இடத்துல தோல்வியை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்து போனால் இந்த ராசிக்காரங்களுக்கு சில விஷயம் அடுத்தடுத்து நல்ல விஷயமாகவே அமைய போகுது. இந்த ராசிக்காரங்களுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு சில மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க ஐயோ எங்களால் வெளியூரில் இருக்கமே போக முடியலையா அப்படின்னு நினச்சா வீட்டில் உள்ளவங்க பெரியவங்களை போய் குலதெய்வம் கோயிலில் போய் சாமியை வணங்கிட்டு அவங்களுக்கு கொரியர்லேயே திருநீரோ அந்த பிரசாதத்தை அனுப்பி விட்டா அவங்க நெத்தியில் வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இவங்க கும்பிட்ற எல்லா தெய்வமும் இவங்களுக்கு கை கூட சில விஷயம் கை கொடுக்கும். ஏன்னா இவங்க ஆசைப்பட்டு சில விஷயம் இப்போ வாங்குறதுக்கு ரொம்ப முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. அது சீக்கிரத்திலே நடக்கிறதுக்கு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிடுதேன்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் அடுத்தடுத்து சக்ஸஸாக தான் இருக்க போகுது. நீங்கள் நினச்ச விஷயங்கள் அனைத்துமே கை கூட போகுது. இந்த ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ நாள் துன்பமாக இருந்தது, அந்த அத்தனை துன்பமும் மாறி இன்னும் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல வளர்ச்சி தான் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்க போகுது. நீங்கள் மணமகளை ஏதோ தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக ஒரு 25 நாளில் கிடச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மணமகளை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். மணமகனை தேடிக்கிட்டு இருந்தாலும் சரி சீக்கிரத்திலே அமைஞ்சிரும். இந்த ராசிக்காரங்களுக்கு குலதெய்வம் கோயிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 40 நாளுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா இது வரம் தேடுறத 40 நாள் ஆகும். ஒரு 20 நாளில் சில மாற்றங்கள் உங்களுக்கு மாற ஆரம்பிச்சிரும். அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு சில சில பிரச்சனைகள் வந்து மறைஞ்சிருக்கும். இமல உங்களுக்கு பிரச்சனை ஒன்றுமே இல்லாமல் ஒவ்வொரு நாட்களும் மகிழ்ச்சியான தருணங்கள் தான் வரப்போகுது. சந்தோஷமான நாட்கள் இம்மல அடுத்தடுத்து இருக்க போகுது. அதிலே தெரிஞ்சுக்கலாம். இந்த ராசிக்காரங்க உங்கள் நண்பர்கள் இருந்தாங்கன்னா இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா யோகக்காரங்கன்னு கூட சொல்லலாம். இவங்க தாய் தந்தை மேலே ரொம்ப பாசமாக உள்ளவங்க. ஒரு வேலையை கொடுத்துட்டா இவங்க பொறுமையாக தான் செய்வாங்க. அவசரப்பட்டு செய்யக்கூடிய குணம் இவங்ககிட்ட கிடையாது. எப்போ எதை பண்ணணுமோ அப்போ தான் அதை பண்ணுவாங்க. ஒரு ஆசைப்பட்டு ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சா இந்த ராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரத்தில் வாங்க மாட்டாங்க. நினச்சோன்னே அந்த விஷயத்தை முடிவெடுத்து செய்யவும் மாட்டாங்க. கேட்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொறுமையாகவும் நிதானமும் அப்படி கொண்டவங்க தான், குணம் கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க. அந்த அவ்வளோக்கு இவங்க யோசித்து தான் முடிவு எடுப்பாங்க. யோசிக்காமல் எந்த முடிவும் இந்த ராசிக்காரங்க எடுக்க மாட்டாங்க. யார்கிட்ட எந்த பொருளை எப்போ கேட்கணும்னு நிதானமாகவும் பொறுமையாக கேட்டு அந்த பொருளை கைப்பற்றக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக உண்டு. இந்த ராசிக்காரங்க கூட பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை சாதிக்கணும்னு நினச்சி சில பேர் கூட்டு போவாங்க. ஆனால் அந்த ராசிக்காரங்களுக்கு அமைதே இல்லையோ இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிரும். இந்த ராசிக்காரங்க யோகக்காரங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.